Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Panchayat Secretary Interview நடக்குமா நடக்காதா? ஸோ ஒருவேளை நடக்கும் அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்குமா, இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம், ஸோ இந்த 2026 எண்டில் தான் நடக்குமா? ஸோ நடக்குதுங்கிற பட்சத்தில் அது எவ்வளோ மார்க், அதுக்கான போர்ஷன் என்ன, அதாவது என்னென்ன கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க, ஸோ அந்த மார்க் வந்து எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க, ஸோ ரிசல்ட் வந்து எப்படி வெளியிடுவாங்க, ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில். ஸோ அந்த ரிசல்ட் வெளியிடுறதுல என்னோட மார்க் எவ்வளோ நான் தெரிஞ்சுக்கலாமா, இல்லை ஒன்லி நான் செலக்டட் மட்டும் தான் சொல்லுவாங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபுல் அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோ பார்த்தாலே ஒரு கிளியரன்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ நடக்குமா நடக்காதா? ஸோ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், நான் எனக்கு கிடைச்ச அஃபிஷியல் அப்டேட் படி ஸோ இன்டர்வியூ வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதுக்காக கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. ஜனவரி 4ஆம் தேதி கோர்ட்டில் கேஸ் ஹியரிங்ஸ் வரும். ஸோ 4ஆம் தேதிக்கு அப்புறம், ஸோ ஒன்ஸ் கோர்ட் ஓப்பன் ஆகி 4ஆம் தேதிக்கு அப்புறம் ஹியரிங்ஸ் வந்தோடனே அந்த கேஸ் கேன்சல் ஆகிட்டு டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 2 வீக்ஸில் கண்டிப்பாக இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவோம் 2 வீக்ஸ்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ. அப்போ எவ்வளோ மார்க்குக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், 10th மார்க்கே 85%க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி வெப்சைட்டில் உங்களுக்கு வெளியிட்டுட்டாங்க. ஸோ இன்டர்வியூ எவ்வளோ மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 15 மார்க் தான். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த 15 மார்க்கை எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க, ஸோ என்ன கொஸ்டின் கேட்பாங்க, என்ன போர்ஷன் என்ன, ஸோ படிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இன்டர்வியூன்னு சொல்கிறீங்க, அதுக்கான போர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 15 மார்க் ஒன்றுமே இல்லைங்க, ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டின்னு சொல்கிறாங்க. பர்சனாலிட்டிக்கு 5 mark. So the way that you dress, so எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரி பேசுகிறீங்க, ஸோ உங்கள்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கா, எப்படியெல்லாம் வந்து அந்த மார்க் ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன், அதை கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இன்னொரு 10 மார்க் பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து உங்களுக்கு இன்டர்வியூவில் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ணுறது. ஸோ எதுலேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, basic knowledge on the local bodies. So local பாடிஸ்னால் அந்த பஞ்சாயத்து, ஸோ அந்த பஞ்சாயத்து ஸ்ட்ரக்சர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிக் நாலேஜ் வந்து இருக்கா அப்படிங்கிறத அந்த 10 மார்க்குக்கு உங்களுக்கு செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வேற ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து TNRD வெப்சைட்டை பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரியும், இது வந்து அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்மளோட Panchayat Secretary கிடையாது, பட் வேற ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 10ஆம் தேதி அண்ட் 11ஆம் தேதி. ஸோ அதோட ரிசல்ட் வந்து இப்போ பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை ஏன் நீங்கள் இந்த இடத்துல காட்டுறீங்க அப்படின்னா, நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ மார்க் வந்து 15 மார்க்குக்குன்னு உங்களுக்கு தெரியும். அது எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எதை பேஸ் பண்ணி அவங்க மார்க் போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ யார் உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்துருவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, டீம் ஒர்க் அப்படின்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி உள்ளே வந்துடும். ஸோ இந்த ரெண்டு டாபிக் வந்து பர்சனாலிட்டிக்குள்ளே வந்துடும். ஸோ இங்கே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு அவங்க டிஃப்ரெண்ட்டாக மார்க் கொண்டு வந்திருக்காங்க. பட் நம்மளோட Panchayat Secretary வெறும் 5 மார்க் தான். ஸோ இந்த டீம் ஒர்க்கு, பர்சனாலிட்டி நீங்கள் எந்த மாதிரி பேசுறீங்க, என்ன மாதிரி ட்ரெஸ் போடுறீங்க, உங்களால் வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரியாக இருந்து உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற எல்லாரையும் மேனேஜ் பண்ண முடியுதா, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு 5 மார்க் போட்டுருவாங்க. ஸோ மீதி 10 மார்க் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு இங்கே ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதை மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 100 நாள் வேலையை பற்றின ஒரு ஜாப் தான் இது. ஸோ அதுக்கான வேகன்சி போட்டு அதுக்காக ஆள் எடுத்திருக்காங்க. பட் இப்போ நம்ம எடுக்கிறது Panchayat Secretary. ஸோ 100 நாள் வேலைங்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஒரே ஒரு ஸ்கீம் மட்டும் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இங்கே உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாலேஜ் ஆன் the local பாடிஸ்னு கொடுத்து 10 மார்க் கொடுத்துருப்பாங்க. லோக்கல் பாடிஸ்னா நான் திரும்பி சொல்றேன், அந்த 100 நாள் வேலையிலேருந்து நீங்கள் டெய்லி என்னென்ன பண்ணுறீங்க, உங்களோட ரோல்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் இது வரைக்கும் போட்ட இன்டர்வியூ கொஷின்ஸாக இருக்கட்டும், மார்க் டெஸ்ட்டாக இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே ஓரளவுக்கு கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் ஸோ இப்போ நடக்கிற நிகழ்வுகள், ஸோ உங்களுக்கு வந்து பேசிக்காக வந்து கவர்மெண்ட்னா என்ன, ஸோ அதை பற்றின ஏதாச்சும் தெரியுதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே அவங்க செக் பண்ணுவாங்க. இன்டர்வியூவில் என்ன கொஸ்டின் வேணாலும் கேட்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த கொஷினுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மார்க் போட்டுருவாங்க. மார்க் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட் யாருக்கு அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கலெக்டரேட் ஆஃபீஸ் இல்லை TNRDயோட அஃபிஷியல் அந்த இது டீமுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அனுப்பிச்ச அப்புறம் அவங்க வந்து உங்களோட மார்க் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு அந்த 85 மார்க்கோட இந்த 15 மார்க்கை ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி செலக்டட் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த செலக்டட் கேண்டிடேட் லிஸ்ட்டை என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இதே மாதிரி உங்களோட நேமு, ஸோ அவங்க என்ன பேசிஸில் உங்களுக்கு மார்க் போட்டிருக்காங்களோ அதுக்கான டீட்டெயில்ஸ், அந்த மார்க் ஷீட் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட 10th mark ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட் மார்க் எடுத்தீங்களோ அது. ஸோ இதே மாதிரி ஒரு மெரிட் லிஸ்ட் தான் வரும். உங்களோட கம்யூனிட்டியில் யார் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க, செகண்ட் மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெரிட் லிஸ்ட் இந்த இடத்துல வந்துடும். ஸோ ஃபஸ்ட் மார்க் எடுத்துருக்கவங்களுக்கு முன்னாடி வரும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, வெயிட் லிஸ்டட் கேண்டிடேட் ஒன்று அப்படின்னு ஒரு போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஒரு இந்த வேலைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 50 பேர் அப்படின்னா 50 பேர் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த வெயிட் லிஸ்டட் கேண்டிடேட்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே கிடையாது. இந்த 50 பேர்ல யாராச்சும் ஒரு சில பேர் வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா, ஸோ வெயிட் லிஸ்டட் கேண்டிடேட்ல ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல சரவணன் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அவரை போய் அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அவரை வந்து அடுத்தது ஜாயின் பண்ண கூப்பிடுவாங்க. So wait listed candidate basically என்னன்னா, செலக்டட் கேண்டிடேட் யார் யாரெல்லாம் போய் ஜாயின் பண்ணல, இல்லை இந்த ஏதாச்சும் ஜாயினிங் ப்ராசஸ்ல ஏதாச்சும் இஷ்யூ இருக்கு, இல்லை அவங்க அந்த வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்ட்டு போகல அப்படிங்கிற பட்சத்தில் வெயிட் லிஸ்டட் கேண்டிடேட்டை கூப்பிட்டு அவங்கள ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. ஸோ மேபி இந்த லிஸ்ட்டை கொடுத்துருக்க, செலக்டட் லிஸ்ட்டை கொடுத்துருக்க இந்த கேண்டிடேட்ல நான் யாராச்சும் ஜாயின் பண்ணல அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து வெயிட் லிஸ்டட் கேண்டிடேட்டுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போகும். ஸோ இதே மாதிரி தான் Panchayat Secretary இருக்கும். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் 90 டேஸ், 60லேருந்து 90 டேஸ் வரைக்கும் பஞ்சாயத்து செக்ரட்டரியாக நீங்கள் செலக்ட் ஆன அப்புறம் உங்களுக்கு வந்து நாள் இருக்கும். ஸோ அந்த 60 டேஸ் இல்லை 90 டேஸ்க்குள்ளே நீங்கள் போய் ஜாயின் பண்ணல அப்படின்னா வெயிட் லிஸ்டட் கேண்டிடேட்லேருந்து யாராச்சும் எடுத்து அந்த போஸ்டிங்க்கு போட்டுருவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். ஸோ மார்க் எப்படி போடுவாங்க, ஸோ என்ன போர்ஷன் என்ன டாபிக்னு போகிற அளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினச்சிருக்கேன். ஸோ அதே மாதிரி முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ நடக்குமா நடக்காத இந்த கொஸ்டின் வந்து நான் முன்னாடி சொல்லிட்டேன். நான் அஃபிஷியலாக எனக்கு என்ன ப்ரூஃப் வந்திருக்கோ நான் கலெக்ட் பண்ணி அது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். But still January 4 or January first week வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, கண்டிப்பாக இன்னும் ஒரு 1 or 2 week wait பண்ணுங்க. கண்டிப்பாக பொங்கலுக்கு முன்னாடி நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்டே டியூன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது பை பை.